அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் அந்த காலத்தில் வெளியூருக்கு கொண்டுக்கிட்டு போகிறதுலேருந்து இன்றைக்கி ஸ்கூல் பசங்களுக்கும் ஆஃபீஸ்க்கும் சமைச்சு கொடுக்கணுன்னா எப்போவுமே முதல் இடத்த பிடிக்கிற கட்டிச்சோறு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் உங்களை மொதல் ரீச் பண்ணுதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக ஒரு மீடியம் தக்காளி சைஸு புளி ஊற போட்டிருக்கேன். ஒரு பெரிய தேங்காவை தண்ணி பால் தலைப்பால்னு பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தை வறுத்து பொடியாக்கி சேர்க்கும்போது அந்த சோறு கெட்டு போகாமலும் இன்னும் நல்ல மணமாகவும் இருக்கும். இதை ஆற விட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். புளிக்கரைச்சல் எடுத்து வச்சாச்சு. தேங்காய் பாலும் ரெடியாக இருக்குது. நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசியில் தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். இது பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டுலேயுமே சமைக்கலாம். நீங்கள் பச்சரிசியில் சமைக்கிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் சமைங்க. இந்த கப்பால் நான் 2 மாவனி அரிசி இன்றைக்கி எடுத்திருந்தேன். இது எங்கள் ஊர் சைடு மாவனின்னு சொல்லுவோம். 2 கப் அரிசிக்கு எனக்கு 4 கப்பு தண்ணி தேவைப்படும். ஸோ நான் புளிக்கரைச்சல் அப்புறம் அந்த தேங்காய் பால் மேற்கொண்டு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து 4 கப்பாக எடுத்து வச்சுக்கிறேன். புளி வந்து நம்ம ரொம்ப வடிச்சிட்டு போடணும்னு அவசியம் இல்லை, அதில் பல்போடையே போடலாம். புளியும் தேங்காய் பாலும் கொதிக்கும் போதே ஒரு விதமான ஹீட்டு உருவாகும் அந்த சாப்பாட்டில். அதை கம்பன்சேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வெந்தயத்தை வறுத்து சேர்க்குறோம். வெந்தயம் இயற்கையாகவே குளிர்ச்சியானது. இப்போது நம்ம 2 கப் அரிசிக்கு 4 கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. 4 கப்பு தண்ணியை எடுத்தாச்சு. இதோட 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதேமாதிரி 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், உங்கள் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கலக்கி வச்சுங்க. இன்றைக்கி நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் சமைக்க போகிறோம். குக்கர் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்ல டெம்டிங்கான மணம் கொடுக்குறது. அவசியம் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் இல்லாட்டி நார்மல் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் உளுந்து, 10 பல்லு பூண்டு, 4 வரமிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை, இதையெல்லாம் உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டு நம்ம அந்த புளிக்கரைச்சலை உள்ளே சேர்த்துடலாம். நம்ம புழுங்கல் அரிசி எடுத்துருக்கோங்கிறதுனால கொதிக்க முன்னாடியே அரிசியை உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதே பச்சை அரிசி நம்ம எடுத்திருந்தோம்னா அது தண்ணியில் லேசாக சூடு வந்ததுக்கப்புறம் அரிசியை உள்ளே சேருங்க. பொடியாக்கி வச்ச வெந்தயத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி குக்கர் விசில் போட்டு ஹை ஃப்ளேமில் 2 விசில், லோ ஃப்ளேமில் 1 விசில் கொடுத்து எடுத்தால் சூப்பரான கட்டிச்சோறு ரெடி ஆகிடும். நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால இது பிசு பிசுன்னு தான் இருக்கும். கட்டிச்சோறு ரெடி ஆகிடுச்சு. கட்டிச்சோறுக்கு சைட் டிஷ்ஷாக கருவாடு பொரிக்கலாம், உருளைக்கிழங்கு, முட்டை பொரிக்கிறது.
மீன், இறாலுன்னு எது வேணாலும் அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். குட்டி குட்டியாக பொட்டேட்டோவை கட் பண்ணி மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா இதை பூசி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெண்டு மாதிரி பண்ணுவோம். ஒன்று அவிச்சு பண்ணுறது, இன்னொன்று இந்த மாதிரி பண்ணுறது. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டு இந்த நம்ம பிரட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்க உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த எண்ணெயிலையும் இந்த கொஞ்சமாக ஊற்றிருக்க தண்ணியிலையுமே இது நல்லா வேகும். ஒரு 4 பல்லு பூண்டை இடித்து உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சூப்பரான நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆகிடும். ஒரு அல்டிமேட்டான இது ஒரு சைட் டிஷ்ஷு கட்டிச்சோறுக்கு மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உருளைக்கிழங்குமே நல்லா வெந்துருச்சு. இது கூடவே அமுக்கு முட்டைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடில். இந்த மாதிரி அவிச்சு பொரிக்கிறத நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இதை வெளியூர்களுக்கும் பிக்னிக் போகிறவங்க கட்டிக்கிட்டு போகிறதுனால தான் இந்த சாப்பாடுக்கு கட்டுச்சோறுன்னு பேர் வந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.